அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட கலாநிதி பள்ளிப்பாளையம் தனக்கோடி. இப்போது திரேகாணத்தின் பலன்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்பதற்கு 12 ராசிகளிலும் என்னென்ன காரணிகள் வரும் என்பதை பார்ப்போம். அதாவது திரேகாணத்தில் மேசராசி எடுத்துக்கொண்டீர்களேயானால் மேசராசியில் 1 முதல் 10 டிகிரிக்குள் வரும் அங்காரக ஆயுத திரேகணமாகும். அது 10 டிகிரிக்குள் இருந்தால் அங்காரக ஆயுத திரேகாணம். அதாவது இவர் வெளுத்த துணி தரித்தவர், அதாவது வெள்ளையாடை அணிந்தவர், கருத்த நிறம் உள்ளவன், மிகுந்த பலசாலியாக இருப்பான், பயப்படும்படியான தோற்றம் இருக்கும், சிவந்த கண்கள் உள்ளவன், செவ்வாயின் நாயகன், ஸ்திரீ கிரக பலம், கழுத்து வரை அதிபதி. முதல் திரிகோணம், முதல் ராசியான செவ்வாய் மேசத்தில் 1 முதல் 10 டிகிரி வரை இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதேபோல் 10 டிகிரி முதல் 20 டிகிரி வரை இதற்கு அதிபதியாக நாற்கால் பட்சி பறவை, நான்கு காலை கொண்ட ஒரு பட்சி, இது ஸ்திரீ திரைக்காணமாகும். சிவந்த ஆடை அணிந்தவன், ஆபரணம் தின்பண்டம் இவைகளில் ஆர்வம் உள்ளவர், குடம் போன்ற வயிறு இருக்கும் இவருக்கு, குதிரை போன்ற நீண்ட முகம் இருக்கும், தாகத்தால் பீடிக்கப்பட்டிருப்பார். இதற்கு சூரியன் நாயகனாக வருவார். ஆண் கிரகம் பலம், தொப்புள் வரை இந்த பலம் இருக்கும். அதேபோல் 20 டிகிரி முதல் 30 டிகிரி வரை நரபுருஷ ஆயுத திரேகாணம். இது நரபுருஷ ஆயுத திரேகாணம். இதில் இந்த திரேகாணத்தில் அமையும் போது கொடூர சிந்தனை உள்ளவனாக இருப்பான், வித்தைகளை அறிந்தவன், சிவப்பும் வெளுப்பும் அதாவது மாநிறமான கலருடையவன், வேலை செய்வதில் பற்றுள்ளவன், சாஸ்திர முறைகளை மீறி நடப்பவனாக இருப்பான், சிவந்த துணி அணிந்தவன் குருநாயகனாக வருவார். அலிகிரகம் பாதம் வரை இதன் பலம் இருக்கும். இது மேசத்திற்கான திரேகாணத்தில் எந்த கிரகம் நிற்கிறதோ இந்த டிகிரியில் நிற்கும் பொழுது இந்த நிலைகளில் பெறும். முதல் 10 டிகிரி கழுத்து வரை பலன் சொல்லும். இரண்டாவது 10 to 20 டிகிரியில் நிற்கும் கிரகம் தொப்புள் வரை பலன் சொல்லும். மூன்றாவதாக 20 டிகிரி முதல் 30 டிகிரி வரை இருக்கும் கிரகம் பாதம் வரை பலன் சொல்லும். அங்கு நிற்கும் கிரகத்தின் தன்மையை பொறுத்து நாம் அவர்களுக்கு பலன் சொல்ல முடியும். திரேகாணம் என்பது மிகவும் முக்கியம். இதையும் கவனிப்போமாக. தினம் ஒரு ராசியாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். நான் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடி. எனது ஃபோன் நம்பர் 9364111294 மற்றும் 9444911196, 9364111294 and 9444911196. வாழ்க வளமுடன்.